சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு.
அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும்.
ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பாதத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் எங்களோடு கூட இடப்படுவீராக. நாமத்தை உயர்த்துகிறோம். ஏழு மகிமைப்படுவீராக. இயேசு நாம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆ.
நீங்கள் யாவரும் படித்திருப்பதான ஒரு சங்கீத புஸ்தகம் தான். எப்பவுமே நான் ஒரு ஒன்று சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, போகிற இடத்துலலாம் நம்ம அதிகமாக படிக்கிற வேத பகுதியில் ஒரு பகுதி எதுனா சங்கீதம். ஏன்னா நம்ம நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த புக்கு இருக்குது.
ம்.
ஏன்னா குட்டி குட்டியாக இருக்கும். அதிகாரமெல்லாம் எப்படி இருக்கும், சின்ன சின்ன, அது டக்குன்னு ஒரு பத்து அதிக பத்து வசனம் தான் இருக்கும், பத்து டப்புன்னு ஓடிடலாம்.
சின்ன
அதாவது வந்து சில இடத்துல நான் இதை எப்படி சொல்லணும்னா, ஃபாஸ்ட் ஃபுட்.
ம் பாஸ்போர்ட்
என்னது ஃபாஸ்ட் ஃபுட்? ஃபாஸ்ட் ஃபுட்னா நம்ம எந்த வேலையெல்லாம் செய்ய தேவையில்ல. நேராக கையை கால கழுவினு அலம்பின்னு போனோமா, ட்ரிம்மா உக்காந்துமா, டேபிள் கிட்டே வரும், சாப்பிட்டுமா, அந்த நாள் முடிஞ்சு போச்சு. அது மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த சங்கீத புஸ்தகம். அல்லேலூயா. எல்லாருக்குமே ஈஸியாக செகண்டில் ஃபஸ்ட்டு வேலைக்கு வர்றது, அவசரத்தில் வேறு செய்யணும் இதுதான். அதை குறித்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏசப்பா இந்த வேதத்தில் கூட அப்படி ஒரு புக்கை வச்சிருக்காரு, நமக்காக வச்சுக்கிறாரு, நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கிறாரு. நம்ம எப்படிப்பட்டோன்னு ஏசப்பாக்கு நல்லாவே தெரிஞ்சுதான் வச்சிருக்கிறாரு.
தெரியுதே.
ஏன்னா ஒரு அதிகார சில அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வசனம் இருக்கும், அறுபது வசனம் எப்போ முடிக்கிறது அதை?
ம்.
ஐயோ கால் மணி நேரம் ஆகும் போல் தெரியுது. நம்மளே தள்ளிட்டு எது சின்னதாகுதோ அதை படிச்சுட்டு ஓடும். ஆனால் அந்த சங்கீதத்தில் அருமையான வேத வசனங்கள் உண்டு. அதை படிக்கும்போது நம்முடைய இருதயம் மகிழ்கிறது. ஏசப்பா நம்மோடு கூட பேசுகிறார். அந்த நேரத்தில் ஜெபிக்கும் போது, அந்த நேரத்தில் வாசிக்கும் போது, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லும் போது அந்த வார்த்தை விசுவாசத்தோடு நம்ம கடந்து போயிடுறோம்.
ஆமென்.
சங்கீதத்துல சின்ன அதிகாரமும் இருக்குது, பெரிய அதிகாரமும் இருக்குது.
ஆ
சங்கீதத்துல
முடிக்கிறதுலே பெரிய அதிகாரம் நூத்தி
சங்கீதத்தில் ஆமாம்.
சின்ன அதிகாரமும் இருக்குது, பெரிய அதிகாரமும் இருக்குது.
அப்படி இருக்கும்போது நம்ம பார்க்கும்போது சின்ன அதிகாரத்தை வச்சுட்டு அந்த டைம். ஆனால் அது மாதிரி இந்த வேத வசனத்தில் நிறையா வேத வசனம் நம்மளுக்கு இது நல்ல அனுபவமாக இருக்குது. இந்த வசனத்தை நம்ம என்னது, அது கர்த்தரால ஆயிற்று,
பெரிய அதிகாரம் நூற்றி பத்தொன்பது சங்கீதம் பெரிய.
ஆமா.
அது கர்த்தரால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கர்த்தரால் நடக்க வேண்டிய காரியங்கள் கர்த்தராகலே நடக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். நம்ம எவ்வளோ பிரயாசப்படுவோம். அதான் சொல்றாரு பேதுரு, நான் ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஆண்டவரே, ஒரு மீனும் அகப்படவில்லை. ரா முழுவதும் பிரயாசப்படுறானு, ஆனா என்ன பண்ணலையா, அகப்படவில்லையாம். ஆனா இவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாராம், பேதுரு உனக்கு தள்ளி எங்க போய் ஆழத்தில் கொஞ்சம் வலைய போடு. ஆனா மீன் பிடிக்கிறதுல வந்து அவர் பல கில்லாடி. யாரு? பேதுரு. அவர் எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி மீன் கிடைக்கும் நல்லா தெரிஞ்சவர். ஆனால் அவருக்கே ஒரு நாள் தடுமாற்றம் ஆகி போச்சு. போய் சொல்றார், அவர் தான் ரா முழுதுமாய் நாங்கள் பிரயாசப்பட்ட ஆண்டவரே, ஒரு மீனும் அகப்படவில்லைன்னு சொல்லும்போது ஏசப்பா சொல்றாரப்பா, கொஞ்சம் தள்ளி கொண்டு போய் போடு, போடும்போது போட்டு வலையை இசுக்கும் போது இசுக்க முடியலையாம். அல்லேலூயா.
ம்.
பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கூட்டாளியெல்லாம் கூப்பிட்றாங்களாம். கூப்பிட்டு எல்லாத்தையும் இசுந்து திரளான மீனை பிடிச்சி கொண்டு வந்த போதான். அதுதான் இங்கே என்ன சொல்றது, அது கர்த்தரால் ஆயிற்று. எது கர்த்தரால் ஆயிற்று? தேவன் என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ அது கர்த்தரால் ஆகும்.
ஆமென்.
அது நம்முடைய கண்களுக்கு எப்படி இருக்கும்? ஆச்சரியமா இருக்கும். எப்படி இது நடந்தது, எப்படி இது நடக்கக்கூடும், ஆச்சரியம். உங்களுக்கு நல்லா தெரியும். ஏசப்பா ஒரு கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். கல்யாணத்துல குறைப்பட்டது?
திராட்சை
திராட்சை ரசம் குறைப்பட்டது. தாயார் வந்து சொல்கிறாங்க ஏசப்பா கிட்ட, அப்பா இது மாதிரி திராட்சை ரசம். அப்போ அந்த அம்மா கொஞ்சம் எனக்கு வேலை வரல, நீ சும்மா இருமா, நான் செய்யும்போது செய்யறேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். சரி, காத்து இவர் என்ன சொல்கிறாரோ அது மாதிரி நீங்கள் செய்யும்பான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து சரி மறுபடியும் வந்து கேட்கும்போது சொன்னா என்ன சொன்னாராம், நீங்கள் எல்லாம் இங்கே கற்சாலையிலேருந்து என்ன நிரப்புங்க, தண்ணீரை நிரப்புங்கன்னு.
தண்ணீர்.
என்ன இவர் தண்ணீரை நிரப்ப சொல்கிறாரு, என்ன பண்ணுவார் தெரியலையே.
ம்.
அவங்களுக்கெல்லாம் ஒரு யோசனை இருக்கும், தண்ணீரை வச்சு என்ன பண்ண போகிற, மறுபடியும் எதனா உழ வைக்க போகிறாரா, மறுபடியும் அரிசி கொட்ட போகிறாரா, மறுபடியும் எதனா பண்ண போகிறா, இவங்க யோசிச்சு நிற்பாங்க. யோசிக்கும் போது ஏன்னா இவ்வளோ ஜனங்களுக்கு தண்ணீர், அது ரசம் தானே குறைஞ்சி போய் சாப்பாடு இருக்குது, ரசம் தானே. அதாவது அந்த நாட்கள் வந்து அந்த பண்டிகையில் விசேஷமாக இருந்தால் ரசமாக, ரசம் இல்லைன்னா அந்த கல்யாணம் வந்து, அதாவது நம்ம சொல்லுமே சோறே சரியாக போடல, அவன் எவ்வளோ பெரிய கல்யாணம் பண்ணான் என்ன சரியில்லை, சோறு சரியில்லைன்னு.
ஆ. சரி.
அது மாதிரி அவன் யூதருடைய கலாச்சாரத்தில் ரசம், திராட்சை ரசம் ரொம்ப முக்கியமாக இருந்தான்.
ஆமென்.
அது குடித்து அது திருப்தியாக சாப்பிட்டா தான் அந்த கல்யாணம் நல்ல கல்யாணம் சொல்லிட்டு போவாங்க, இல்லாட்டி குறை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த திராட்சை ரசம் அப்போ குறையப்பட்டு போகுது. அப்போ தான் இந்த காரியம் நடக்கும்போது தான் சொல்கிறார், திராட்சை காடியில் என்ன பண்ணுங்க, தண்ணீரை நிரப்புன்னு சொல்லிட்டு போகணும்.
சரி.
யாருக்கு சொன்னார்? வேலைக்காரனுக்கு சொன்னார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்னாராம், போய் மொண்டு வார்ப்புங்கன்னு சொன்னாராம். மா வார்த்தோன்னா அதை ருசி பார்த்தோன்னு சொல்கிறான், ஐயோயோ இவ்வளோ நேரம் இந்த ரசத்தை எங்கே வச்சுருந்தீங்க, யாருக்கு கூட தெரியும், பந்தி விசாரிப்புக்காரனுக்கே தெரியாது.
எங்க வச்சிருந்தீங்க?
அல்லேலூயா. இந்த ரசம் எங்கிருந்து வந்ததுன்னு யாருக்கு தெரியாது, பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியும், ஒரே ஒருத்தருக்கு தான் தெரியும், அந்த வேலைக்காரனுக்கு மட்டும்தான் தெரியும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அது ஆச்சரியமாக போச்சு அவனுக்கு, என்னடா இது திராட்சை ரசம், அதை பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம், ஒரு என்ன ஜூஸு ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு ஜூஸு போடுறோன்னா திராட்சை பழம் ஜூஸ் போடணும்னா திராட்சை போய் வாங்கின்னு வந்து அதை என்ன பண்ணுறாங்க, சில பதப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் போடுவாங்க. திடீர்னு ரசம் ஃபாஸ்ட் ஃபுட் பண்ணிட்டார் ஏசப்பா, ஃபாஸ்ட் ஃபுட்டாக பண்ணிட்டார். இப்போ திராட்சை ரசம் பண்ணி உடனே கொண்டு கொடுத்தோன்னா அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா எப்படா இது இவ்வளோ சீக்கிரம் பண்ணி கொண்டு வாங்க, திராட்சை ரசம் குறையப்பட்டுச்சு. ஆனால் இங்கே வேதம் என்ன சொல்லுது, அந்த வேலைக்காரனுக்கு அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியவில்லை. ஆச்சரியமான காரியங்கள் கர்த்தர் செய்கிறார். அல்லேலூயா. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்படினால் தேவனாய் கர்த்தர் நம்மை பிரமிக்கத்தக்கதான அற்புதங்களை செய்வார். அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் தோன்றும். இப்படி நான் நினைக்கலையே, இப்படி நான் யோசித்து பார்க்கலையே என்று ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். அல்லேலூயா. இந்த நாள் என்ன நாள்?
அல்லேலூயா. கர்த்தர்.
கர்த்தர் உண்டு பண்ணினாள். இந்த உண்டு பண்ணின நாள் தேவன் கர்த்தர் ஒரு எல்லா நாளும் உண்டு பண்ணினார். ஆனால் இந்த ஏழாவது நாள் மட்டும் விசேஷமாக உண்டு பண்ணினார். ஏன்னா தேவனை தொழுது கொள்ளணும். யாரை தொழுது கொள்ளணும்?
ஆமென். தேவனை
படைத்த ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும். அதற்காக அந்த நாளை உண்டாக்கி அந்த நாளில் எந்த ஒரு வேலையும் செய்யாத, அல்லேலூயா, எந்த ஒரு வேலை செய்யாத அவரை தொழுது கொள்ள வேண்டும். படைப்பெல்லாம் படைத்தார் மனுவுக்காக, மனுவை படைத்தார் தன்னை வணங்க.
தன்னை வணங்க.
அப்ப ஏசப்பா அவரை வணங்கும்படியாய் அந்த ஏழாவது நாளை ஓய்வு நாளாய் மாற்றினார்.
ஆமென்.
அப்படி அந்த நாளில தேவனை கர்த்தரை ஆராதிக்க வேண்டும்.
ஆமென்.
அந்த நாளை தேவனை தொழுது கொள்ள வேண்டும். அந்த நாளை தேவனுடைய நாமத்துக்கு முன்பாக போய் நிற்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் அந்த வாரம் ஃபுல்லா என்னை சுகத்தோடும் பலத்தோடும் ஜீவனோடு வைத்தாரே, அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக தான் அந்த ஓய்வு நாளை நமக்கு கொடுத்தார். அதுதான் சொல்றாரு, கர்த்தர் இது உண்டின உண்டு பண்ணின நாள், இதிலே நாம் எப்படி இருக்கணும்? களி கூர்ந்து
களி கூர்ந்து மகிழ்ந்திருப்போம்.
களிகூர்ந்து மகிழ கடவோம்.
மகிழ கடவோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆடல் பாடல் சத்தம் நமக்கு தன்னாலே நமக்கு இருதயம் மகிழ்ச்சியாகும். அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஒரு பாட்டு பாடினாவே ஏசப்பாவுடைய பாட்டு இந்த பக்கம் எங்கன்னா சவுண்டு கேட்டுச்சுன்னா என்ன விசேஷம், யாருக்கே ஏசப்பாவுடைய பாட்டு கேட்குது, அது யாரோ போட்டிருப்பாங்க.
ம்.
ஆனால் நம்மளுக்கு அந்த ஏசப்பா பாட்டு கேட்டோன்னா என்ன யோசிக்கிறோம், ஏசப்பா பாட்டு போட்டுக்கிறாங்களே என்ன விசேஷம் தெரியலையே அப்படின்னு அதை கேட்கறதுக்கு ஆவலாக இருக்கும். ஆனால் இங்கன்னா அது கர்த்தர் உண்டு பண்ணினால் இதில் நம்ம எப்படி இருக்கணுமா? களி கூர்ந்து.
களி கூர்ந்து
அலேலுயா. ஏசப்பாவுடைய பெயரை சொன்னாலே எல்லாம் நடக்குமா? அலேலுயா. இயேசு ரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே, எல்லாம் நடக்கும்.
ஏதோ நடக்குமே.
அவர் வார்த்தையினால் எல்லாம் நடக்குங்க, மனுஷனால் ஒன்றுமே நடக்காது. அவருடைய வார்த்தையினால் எல்லாம் நடக்கும், மனுஷருடைய வார்த்தையினால் ஒன்று நடக்காது. அவர் பெயரை சொன்னாலே போதும் குஷ்டரோகம் சுகமாகும். அலேலுயா. அவர் பெயரை சொன்னாலே போதும் பேய்கள் நடுநடுங்கும். அவர் பெயரை சொன்னாலே போதும் மரித்தவன் உயிரோடு கூட எழுந்திருப்பான். அப்பேற்பட்ட தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். அலேலுயா.
ஹல்லேலூயா.
அந்த தேவன் நம்மளுக்கு என்ன கொடுக்கிறாரு? மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறார்.
ஆமென்.
அலேலுயா.
ஹல்லேலூயா.
மகிழ்ச்சியும் சந்தோஷம் இது உண்டு பண்ணினால், கர்த்தர் உண்டு பண்ணினால் இதில் நாம் தேவனுக்கு முன்பாக நாம் மகிழ கடவோம்,
சந்தோஷம்.
ஆமென்.
தேவனுடைய ஆராதிக்க கடவோம், தேவனுடைய நாமத்தை உயர்த்த கடவோம். சில பேர் வச்சுக்குவான், இந்த நாளில் எங்கும் போகக்கூடாது, இந்த நாள் என்ன நாள்,
ம்.
சந்தோஷம்.
ராகு காலம், யமகண்டம், என்ன காலமோ ராகு காலம்.
ம்.
இந்த காலத்தில் போனால் ஒரு காரியமும் நடக்காதுப்பா.
ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு, நாய் படாத பாடு
ஏமா
நாய் ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாலம் சொல்கிறாரு பாரு அண்ணன்.
ஞாயிற்றுக்கிழமை. ஆ ஆ.
ஞாயிற்றுக்கிழமை அந்த நாள் தான்
ம்.
நாயகன்
ஏசப்பா ஓய்வு நாளாக படைத்து. ஆனால் உலகத்தை என்ன சொல்கிறாரு, நாய் ஞாயிற்றுக்கிழமை போனால் நாய் படாத பாடு பண்ணும்பா, சனிக்கிழமை போனால் சனியும் பிடிச்சிக்கும்பா.
நான்
இப்படி மனுஷன் ஒவ்வொரு காலத்தை வச்சுங்கிறான். ஏன்னா அவருக்கு செவ்வாய்க்கிழமை ஒரு காலத்து நடக்காத நடக்கூடாதான்.
ம்.
ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து ராசியான நாள் இல்லையா.
ம்.
ஆனால் ஏசப்பா பண்றது எல்லா நாளும் நல்லது என்று கண்டார்.
ஆனா எங்களுக்கு அன்னைக்கு தான் நடக்குமே எல்லாம்.
ஆமென். ஹல்லேலூயா.
நம்ம
எங்களுக்கு அன்னைக்கு தான் நல்லதே நடக்கும்.
ஆ கரெக்டு.
இல்ல உண்மையாவே எங்க இதுல நல்லது நடக்குதுன்னா டியூஸ்டே தான் நடக்கும், செவ்வாய்க்கிழமை தான்.
ஏசப்பா படைத்துட்டு ஆ ஏசப்பா என்ன சொல்ல, எந்த நாட்களை உண்டாக்கி நல்ல முதலாம் நாளை தேவன் படைத்து உண்டாக்கி நல்லது என்று கண்டார், இரண்டாம் நாள் நல்லது என்று கண்டார், மூணாம் நாள் எல்லா நாளும் நல்லது என்று கண்டு ஏழாம் நாள் விசேஷ நாளாக மாற்றினார்.
ம். விசேஷமாய்.
அது எதுக்குன்னா தேவனை தொழுது கொள்ள.
ஆமென்.
ஏன்னா படைத்தவர் அல்லவா அவர், நம்ம உண்டாக்கினவர் அல்ல.
ம்.
அந்த நாளை எதுக்காகத்தான் நம்ம எல்லாரும் மனுமக்கள் எல்லாரும் அவரை தொழுது கொள்ள முடியாத அந்த நாளை உண்டாக்கினார். அல்லேலூயா. அப்படியான இந்த வேதம் என்ன சொல்லுது?
ஹல்லேலூயா.
நாம் மகிழ்ச்சியோடு அவருடைய மா- நாமத்தை உயர்த்த வேண்டும்.
ம்.
களி கூர்ந்து மகிழ கடுவோம். கர்த்தாவே லட்சியம், கர்த்தாவே. இப்படி செய்யுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும்னா காரியத்தையெல்லாம் கைக்கூடி வர பண்ணுவாராம். அல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? எல்லா காரியத்தையும் எந்தெந்த பிள்ளைகள் இப்படி நடக்கிறாங்களோ அந்தந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் கைக்கூடி வர பண்ணுவார், வாய்க்க பண்ணுவார்.
காரியத்தை வாய்க்க பண்ணுவார். வாய்க்கும்.
அது நமக்கே தெரியாது, நமக்கே தெரியாதபடி தேவன் எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுவார். ஏனென்றால் வேதம் சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலுமா தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா மரத்தை போல் இருப்பான்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அவன் செய்வதெல்லாம் ஆ, அப்பதான் வாய்க்கும். ஜெபம் பண்றதில்ல, பைபிள் படிக்கிறதில்ல, ஒன்றும் பண்றதில்ல, அப்போ எப்படி வாய்க்கும்? வாய்க்காது. அல்லேலூயா. அப்போ அவன் நல்லா செய்வதெல்லாம் வாய்க்கணும்னா இதெல்லாம் செய்யணும்.
ஹல்லேலூயா.
அதனால தான் ஃபஸ்ட்டு முதலாம் அதிகாரத்தில் அதே தாவீது தான் சொல்லிட்டார். சங்கீதம் ஃபஸ்ட்டுலேயே என்ன சொல்லிட்டார் பாருங்க, அந்த ஒரு வசனத்தை படித்து முடிக்கலாம்.
ம்.
ஒன்றுலேருந்து மூணு வரையிலும் படிக்கலாம் பாரு.
துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
ஆமேன். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
வாய்க்கும்.
யாருக்கு வாய்க்கும்? இப்போ நம்ம படித்த இந்த காரியங்கள் செய்வதற்கு வாய்க்கும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கணுமா? எப்படி இருக்கணுமா?
பிரியமா.
பிரியமா இருக்கும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் ஒரு வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்னைக்கு இரவும் பகலும் என்ன தெரியுமா தியானிக்கிறாங்க? எல்லாமே செல்போனை தான் தியானிக்கிறாங்க. யாரு பாருங்க, ஈவன் எங்கள் வீட்டுக்கு கூட சொல்கிறேன், எங்கள் பசங்க கூட அந்த செல்லு நான் என்ன பண்ணுவேன், ஒம்பது மணி ஆனால் கட் பண்ணி வச்சுட்டு அது என்ன காரியமாக இருந்தாலும் பரவாயில்ல, நெட்டு வேஸ்ட்டாக போகுதுப்பா, நெட்டாவது கொட்டாவது தூக்கி போடணும் நான். ஏன்னா நெட்டு வேஸ்ட் ஆகிறதுக்காக பார்த்துங்கிறாங்க.
ம்.
அதனால் நான் என்ன சொல்லிட்டேன், இனிமேட்டு உங்களுக்கு நெட்டே கிடையாது. என்ன கிடையாது?
நெட்டு
இரவும் பகலும் எது தியானமாக இருக்கு சொன்னார் ஏசப்பா?
பைபிள்.
வேதத்தை. ஆனால் இன்னைக்கு இருக்கிறதான உலகமே, ஈவன் பெண்டிகஸ்டர் கூட இருக்கட்டும், எப்போ பண்ணா இருக்கட்டும், இந்த செல்லு எத்தினால்னா அது ஒரு மணி நேரம் இல்லை, ரெண்டு மணி நேரம் இல்லை, பதினொன்று பன்னெண்டு வரலையும் அதை பார்த்துங்கிறாங்க. ஃபோன் பார்த்து. ஆனால் அது பைபிள் எடுத்து ஒரு ரெண்டு ஒரு அதிகாரத்தை படிக்க சொல்லலாம்,
கஷ்டமா இருக்கும்.
கஷ்டமாக தூங்கிடுவார்.
ம்.
என்ன பண்ணுவார்?
எனக்கு அவ்வளோ தூக்கம்.
படிக்கும்போதே சில பேர் கோட்டு வாய் வரும், படிக்கும்போதே அப்படியே சொக்கம். அது அல்ல, தேவன் என்ன சொல்கிறார்? வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் வா, இரவும் பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கணும்.
பாக்கியம்.
தேவன் சொல் அப்போ தான் சொல்கிறாரு, நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். அல்லேலூயா. ஏனென்றால் வேதம் சொல்லுது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்கிறார்.
மெல்லவதும் இல்லை, என்னை கைவிடவும் இல்லை,
நூறேத்துல என்ன சொல்றது? நான் உன்னை என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன்.
வரைந்து உள்ளே
இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? என்ன என்னது மெயில் எல்லாம் பார்க்குறாங்க, என்னப்பா அது
மேந்தி. ம்.
யூடியூபா இன்ஸ்டாகிராமா?
யூடியூப்பில்
இன்ஸ்டாகிராமா?
வாட்ஸ்அப்.
வா வாட்ஸ்அப்பு வாட்ஸ்அப்பில் இங்கே பேசுறது அங்கே பார்த்துக்கிறாங்க பாரு. வாட்ஸ்அப் என்ன வீடியோ, ஆ வீடியோ கால்.
வீடியோ கால்.
இங்கே இருக்கிறவங்க எங்கே சென்னையில் இருக்கிறாங்கன்னு வச்சு இங்கேருந்தே நம்ம என்ன பார்த்து பேசலாம், அக்கா நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க ஃபோனில்.
ஆ
ஆனால் ஏசப்பா நம்மளை பார்த்துங்கிறார். அல்லேலூயா. ஏன்னா எங்கே வச்சுங்கிறாரா நம்மளெல்லாம்
இல்லைங்க.
கையிலே
உள்ளங்க, நம்மள தப்பிக்கவே முடியாது. இப்படி தொந்தானா போகிறோம். ஜெயராஜ் எங்கே போகிற? இங்கே பிரசங்கம் பண்ணிட்டு அங்கங்கே கல் கடைக்கு போயினுக்கிற பார்த்து கேட்பார்.
ஆ
இங்கே பிரசங்கம் பண்ணிட்டு அங்கங்கே போய் அந்த பசங்க கூட சேர்ந்து ஆடுனுக்கிற எங்கேருந்து கேட்பார். அவர் உள்ளங்கையில் வச்சு நான் தப்பிச்சுக்க முடியுமா?
ம்
முடியும். யாரு கண்ணுனா தப்பிச்சுக்கலாங்க. சொல்ல போனால் என் மனைவி கையிலிருந்து கூட நான் தப்பிச்சிடலாம். ஆனால் ஆண்டவர் கை கண்ணிலிருந்து நம்ம தப்பிச்சிக்கவே முடியும்.
தப்பிக்கவே முடியாது.
ஏன்னா நான் உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கிறார். அவ்வளோ பாதுகாப்பு நம்முடைய உள்ளங்கையில். இப்போ கையில் ஏன்னா காசு குத்துட்டுன்னு வச்சுக்கோங்க, காசு பிடிச்சி எப்படிம்மா பிடிச்சிக்கிறோம்?
ம் டைட்டாக பேசணும்.
ஏன் உழுந்திடக்கூடாது. அப்படிதான் ஏசப்பா நம்ம உழுந்திடக்கூடாது, உள்ளங்கையில் பிடிச்சிருக்கிறார். அல்லேலூயா. நம்ம எங்கே தடுமாறி விழுந்துடக்கூடாது, இன்னும் தவறி போயக்கூடாதுன்ட்டு அவர் எவ்வளோ அக்கறை உள்ளவராகிறார். பற்றி நம்ம மேலே எவ்வளோ பாசம் இல்லை, நம்ம எவ்வளோ அக்கறையாக அந்த காசை பிடிக்கிறோமோ அதை காட்டிலும் பல மடங்கு என் ஏசப்பா நம்மளை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார்.
ஆமென்.
கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து எல்லா காரியம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஒரு கால வேதம் சொல்லுது, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
ஆமென்.
இதை காட்டிலும் பெஸ்ட் நம்ம சொல்லுவோம், இதை காட்டிலும் பெஸ்ட்டாக கிடச்சிச்சு, அதை காட்டிலும் பெஸ்ட்டாக இருந்துச்சு. அது மாதிரி தேவன் பெஸ்ட்டானது நமக்கு கொடுப்பார். கர்த்தர் நம்ம ஒருபோதும் கைவிட மாட்டார். கர்த்தர் நம்ம வசனம் ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.